சாலை விபத்துகளை தவிர்ப்பது சாலை விதிகளை நாம் கடைபிடிப்பமே ஆனால் சாலை விதிகளை கடைபிடித்தால் சாலை விபத்துகளை நாம் கண்டிப்பாக தடுக்கலாம் தடுக்கலாம் நம்ம தயற இருக்கு எல்லா நண்பர்களும்

ஐயா சென்ற வருடம் நான் அதை சொல்வதற்கில்லை இருந்தாலும் சொல்லுகின்றேன் சென்ற வருடம் இதே நமது ஒரு தனியார் கல்லூரியில் ஒரு மாணவர் இதே சாலையில முப்போடில் சுங்கி சென்று வழிக்கு விழுந்து வழிக்கு விழுந்து அந்த வீட்டிலே தன் ஒரே மகனை இழந்த தந்தை தந்தை அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு என் பிள்ளைக்கு ஏற்பட்டது யாருக்கும் ஏற்படக்கூடாது